அவர்களை அடித்து நொறுக்கியவன் சுரபியை பிடித்து கொண்டு அங்கிருந்து கிளம்ப போன சமயம் ஒருவர் ருத்ரதேவை பலமாக தாக்கினார். அனைவருக்குமே இந்த ஒரு நபரால் இந்த அளவிற்கு தாக்க முடியுமா என்று அவர்கள் அனைவரும் நம்ப முடியாமல் விழி அகலாது அவர்கள் அவரையே பார்த்து கொண்டிருந்தனர். அதே சமயம் விக்ரம் பாம்பேயில் இருந்து கிளம்பிய ஹெலிகாப்டர் சென்னை வந்து சேர்ந்தது. செல்வராகவன் தான் ருத்ரதேவை போட்டு அடித்து புரட்ட ஆரம்பித்திருந்தார். செல்வராகவன் தாத்தா, உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபைட் தெரியுமா? என்னால நம்பவே முடியல. உண்மையிலேயே இவர் கிரேட் தான் என்று நினைத்தாள். ஆதித்யாவின் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த பொழுதே அவர் சமையல் மட்டுமல்லாது தற்காப்பு கலைகளையும் சிறந்தவராக விளங்கினார். உண்மையில் அவர் அவர்களுக்கு சீக்ரெட் பாடிகார்டாக இருந்து வந்தார். அதே பணிக்காக தான் இங்கே சுரபியை பார்த்து கொள்வதற்காகவும் அவளுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காகவும் தான் செல்வராகவனை விக்ரம் இங்கு அழைத்து வந்திருக்கிறார். இந்த விஷயம் இதுவரை வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்பொழுது சுரபிக்கு ஒரு ஆபத்து என்ற பொழுது செல்வராகவனால் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியவில்லை. அதனால் தான் இப்பொழுது ருத்ரதேவை அடித்து தொங்கவிட ஆரம்பித்து விட்டார். இங்க பாருங்க பெரியவரே, என்னை அடிக்காதீங்க, தயவு செஞ்சு என்ன அடிக்காதீங்க என்று அவன் சொல்ல,
ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா விக்ரம் தம்பி ஒய்ஃப் மேல நீ கைய வச்சிருப்ப. நீ உயிரோடவே இருக்க கூடாதுடா, நீ செத்துப்போ, நீ செத்துப்போ
என்று சொல்லி அவனது நெஞ்சிலேயே விடாது ஓங்கி எத்த ஆரம்பித்தார். சுரபி தன் மனதிற்குள், விக்ரம் செல்வராகவன் தாத்தாவை சமைக்கிறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னான். ஆனா இவருக்கு ஃபைட்லாம் தெரிஞ்சிருக்கு. ராக்கெட் ராஜா லூசிஃபர்னு சொல்லி எனக்காக எத்தனை பேரை காவலுக்கு வச்சிருக்கான். இதுக்கெல்லாம் அவன் எவ்வளவு பணம் செலவு பண்ணிருப்பான். இவ்வளவு பணம் அவனுக்கு எங்கிருந்து கிடைச்சது? எதுக்கு எனக்காக இந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறான்? அப்போ அவன் மனசுக்குள்ள நான் எந்த இடத்துல இருக்கேன் என்று நினைத்த சுரபியின் மனதிற்குள் இப்பொழுது உடனே விக்ரமை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. இதுதான் சமயம் என்று ஓடி சென்று சுரபியின் காலில் விழுந்து விட்டார் ருத்ரதேவ். என்னை மன்னிச்சிருங்க மேடம், நான் தெரியாத தனமா பணத்துக்காக ஆசைப்பட்டு உங்களை இந்த மாதிரி கடத்த வந்துட்டேன். ஆனா இனிமே நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு அவர்கிட்ட சொல்லுங்க, என்னை உயிரோட விட சொல்லுங்க என்று சொல்ல அவர் கெஞ்சியதும் அவருடைய வயசை நினைத்த சுரபிக்கு அவர் மீது சிறிது கருணை தோன்றியது.
என்று
தாத்தா, நீங்க விட்டுருங்க, வேணாம், பாவமா இருக்கு, இதுக்கு மேலே அடிச்சா செத்து போயிருவாங்க என்று சொன்னவள் இப்பொழுது ருத்ரதேவ் பக்கம் திரும்பி, மீறி யாராவது என்ன டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு அதுதான் கடைசி நாளா இருக்கும். இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, நீங்க கிளம்பலாம் என்று அவள் கதவை பார்த்து கையை நீட்டி சொல்ல ருத்ரதேவ் அங்கிருந்து கிளம்புவதற்கு தயாரானான். திடீரென அந்த இடம் முழுவதும் வெள்ளை நிற புகையாக பரவியது. அனைவருக்குமே இருமல் வர ஆரம்பித்தது. இந்த தந்திரமான வேலையை பார்த்தது வேறு யாரும் கிடையாது, ருத்ரதேவ் தான். அந்த இடம் முழுவதுமே புகை மண்டலமாக ஆரம்பித்தது. ஒருவருக்கு ஒருவர் தன் எதிரே யார் நிற்கிறார் என்று கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு அந்த இடத்தில் புகை மண்டலமாக இருந்தது. இதுதான் சமயம் என்பதை பயன்படுத்தி கொண்ட ருத்ரதேவ் நேராக சுரபியை நோக்கி சென்று அவளது நெற்றியில் துப்பாக்கியை வைத்தான்.
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க? உன்னை உயிரோட விட்டதுக்கு நீ பண்ற நன்றி கடன் இதுதானா? மரியாதையா சுரபியை விட்டுட்டு நீ போயிடு, அதுதான் உனக்கு நல்லது
என்று செல்வராகவன் மிரட்டல் விடுக்க லூசிஃபரும் அதையே தான் சொன்னான். நான் என்ன தந்திரம் பண்ணி வேணாலும் என் காரியத்தை முடிக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன். ஏன்னா இவ பேர்ல பத்து கோடி இருக்குது. அந்த பத்து கோடியும் நான் இவளை போய் ஒப்படைச்சினா மட்டும்தான் எனக்கு கிடைக்கும். ஸோ நீங்க இப்ப அமைதியா இருந்தீங்கன்னா உங்க மேடமோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம நான் இங்கிருந்து கூட்டிட்டு போவேன். வேற யாராவது ஏதாவது தொந்தரவு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மேடம் இங்கேயே செத்து போயிடுவா. நான் சொன்ன மாதிரி சுரபியை அந்த லால் ஃபேமிலிக்கு தான் கூட்டிட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு அவளை காருக்குள் ஏற்றி நேராக லால் வீட்டிற்கு முன் வந்து நிறுத்தினான். லால் முன் வந்து நின்ற ருத்ரதேவ், லால், நீங்க சொன்ன மாதிரியே நான் இந்த பொண்ணை கொண்டு வந்து விட்டுட்டேன். பேசினபடி என் பணம் என் கைக்கு வந்திருந்தானே என்று கேட்க, உண்மையாவே ருத்ரதேவ், நீ கேட்டதை விட நான் உனக்கு மூணு மடங்கு கொண்டு வந்து தரப்போறேன். ஏன்னா எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சுரபியை என் வீட்டுல ஒரு வேலைக்காரியா வச்சு அவளை நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த போறேன்னு நீயே பாரு. என் பையனும் பேரனும் எப்படி நடப்படமா இருக்காங்கன்னு. இதுக்கெல்லாம் காரணமானவ இவ. இவளை நான் சும்மா விட போறதே இல்லை என்று லால் மிரட்ட, தாத்தா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசி உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இவளை கடத்தின விஷயம் தெரிஞ்சு இவளை காப்பாத்துறதுக்காக ஒரு கூட்டமே இங்க வந்துரும். அவங்க எல்லாரும் வந்து இவ பணத்தை மட்டும்தான் எடுத்துட்டு போகணும். அதனால இவளை இப்பவே கொல்லுங்க, கொல்லுங்க தாத்தா, கொன்றுங்க, இவ உயிரோட இருக்கவே கூடாது என்று சந்திரன் ஆவேசமாக கத்த லாலுக்கு சிரிப்பு வந்தது. <laughs> என்ன, இப்போ உன்னை காப்பாத்துறதுக்கு யாரு வருவா? அன்னைக்கு ராக்கெட் ராஜாவை விட்டு என் பையனையும் பேரனையும் இப்படி ஆக்கினல, இதுக்கெல்லாம் நீ கண்டிப்பா அனுபவிச்சே தீருவ என்று லால் சுரபியை மிரட்ட வசுந்தராவும் அவர்களோடு சேர்ந்து அவளை மிரட்ட ஆரம்பித்தாள். உண்மையிலேயே அன்று சௌந்தர்யா அந்த புருஷோத்தமன் குடும்பத்தின் முன்னால் தன்னை அடித்து அவமானப்படுத்திய கோபத்தை இன்னும் அவளால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. இதற்கெல்லாம் காரணம் அவளது கணவன் விக்ரமே என்று நினைத்தவள் இதுதான் சூழ்நிலை என கருதி சுரபியை திட்டி தீர்க்க தன் கோபத்தை தணிக்க ஆரம்பித்தாள். நீ எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்னோட வீட்டு பையனான சந்திரனையும் கௌரவையும் போட்டு அடிச்சிருப்பீங்க. உன்னையெல்லாம் சும்மாவே விட முடியாது என்று அவளை மிரட்டியவள் உதய் பக்கம் திரும்பி, உதய், இனிமேலாவது உன் பொண்ணு சௌந்தர்யாவை கண்டிச்சு வை, அந்த விக்ரம் கூட பழகக்கூடாதுன்னு சொல்லு என்று சொல்லிவிட்டு சுரபியை பார்த்து முறைத்தாள். சுரபிக்கோ பயம். எங்கே அவர்கள் தன்னை கொன்று விடுவார்களோ, இல்லை தனது நிலைமை மிகவும் மோசமாகி விடுமோ என்று ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் அவளது இன்னொரு மனது அவளுக்கு தைரியம் சொன்னது. கண்டிப்பா என்னோட விக்ரம் வந்து என்னை காப்பாத்துவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவன் ஊர்ல இல்லாதப்பவே எனக்காக எத்தனை பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிட்டு போயிருக்கான். அப்படி இருக்கப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா விக்ரம் என்னை தேடி வருவான் என்று அவள் தனக்குத்தானே தைரியம் சொல்லிக் கொண்டிருந்த சமயம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிய விக்ரமிற்கு போன் கால் வந்தது. வேகமாக அதை அட்டன் செய்தவன், சொல்லுங்க தாத்தா, என்ன பண்றீங்க, என்ன விஷயம் எனக்கு கால் பண்ணிருக்கீங்க என்று கேட்க எதிர்முனையில் இருந்த செல்வராகவனின் குரல் மிகவும் பதட்டமாக இருந்தது.
ஹலோ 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 விக்ரம், நீ வந்துட்டியா? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். தப்பு நடந்து போச்சு, எங்க எல்லாரையும் மன்னிச்சிடு
என்று சொல்ல இத்தனை நேரம் செல்வராகவனிடம் இருந்த பதட்டம் இப்பொழுது விக்ரமையும் தொற்றிக் கொண்டது. என்னாச்சு தாத்தா, என்ன என்னாச்சு, எதுக்காக இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க என்று அவன் மூச்சு விடாது கேட்க,
சாரி விக்ரம், அந்த லால் குடும்பத்திலிருந்து அனுப்பின ருத்ரோவோட ஆள் வந்து எங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு சுரபியை இங்கிருந்து கடத்திட்டு போயிட்டான். இப்ப நேரா அவன் சுரபியை லால் வீட்டுக்கு தான் கூப்பிட்டுட்டு போயிருக்கான்
என்று சொல்ல விக்ரமிற்கு அத்தனை கோபம். அதை அவனது அமைதியில் இருந்து செல்வராகவன் புரிந்து கொள்ள முடிந்தது.
மன்னிக்கணும் விக்ரம் தம்பி, நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனா அவன் ரொம்ப இல்லீகலா ஏதேதோ மெத்தடை ட்ரை பண்ணி சுரபி தலையில கன்னை வச்சு மிரட்டினான். அந்த இடத்துல சுரபியை அனுப்பி வைக்கிறத தவிர எங்களுக்கு வேற எந்த வழியுமே தெரியல. ஏன்னா அவன் சரியான பைத்தியக்காரனா இருந்தான். அவளை கூட்டிட்டு போறது மட்டும்தான் அவனோட மெயின் ரீசனா இருக்கு. எங்க நாங்க மீறி ஒரு அடி எடுத்து வச்சிருந்தாலும் சுரபியை ஷூட் பண்ணிருப்பான். அதனாலதான் எங்களால எதுவுமே பண்ண முடியல. அதை பத்தி உங்ககிட்ட சொல்றது நல்லதுன்னு தோணுச்சு, அதனாலதான் நான் ஃபோன் பண்ணேன். லூசிஃபரும் அவனோட தம்பிகளும் அங்கதான் போயிருக்காங்க
என்று சொல்ல விக்ரம் ஏதும் பேசாது கோபமாக போனை கட் செய்தான். சந்துருவை பார்த்த லால், இங்க பாரு சந்துரு, இந்த விஷயத்துல அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறது நீதான், அதனால இவளை என்ன பண்ணலாம்னு நீயே சொல்லு என்று கேட்க, சரி தாத்தா என்று சொன்னவன் ருத்ரதேவ் பக்கம் திரும்பி, இங்க பாருங்க ருத்ரதேவ், உங்களுக்கு இந்த சுரபியை அழைச்சிட்டு வந்ததுக்கு பணம் மட்டும் கிடைக்க போவது கிடையாது, கூடவே சேர்த்து இவளையும் எடுத்துக்கோங்க என்று சொல்ல அதை கேட்டு ருத்ரதேவ் சந்தோஷமாக சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் சுரபியோ பயத்துடன் சந்துருவை பார்த்தாள். விக்ரம் ப்ளீஸ், எங்கிருந்தாலும் என்னை காப்பாத்த சீக்கிரமா வா, உன்னால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும், இவங்க கிட்ட இருந்து என்னை எப்படியாச்சும் கூப்பிட்டுட்டு போயிடு விக்ரம், சீக்கிரமா வா விக்ரம் என்று அவள் மனதிற்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்த சமயம் அந்த இடத்தில் ராக்கெட் ராஜா, லூசிஃபர், அவனது பிரதர் செல்வராகவன் என அனைவருமே அங்கு வந்து சேர்ந்தனர். ராக்கெட் ராஜா உள்ளே வந்ததும் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, ஏண்டா இந்த லால் குடும்பத்துல எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா எங்க சுரபி மேடமை நீங்க இந்த மாதிரி கடத்திட்டு வந்திருப்பீங்க, ஒழுங்கு மரியாதையா இந்த இடத்தை விட்டு ஓடிடுங்க, இல்ல என்னோட கையில நீங்க எல்லாருமே சாகிறது உறுதி என்று தீவிரமாக சொன்னார். ராக்கெட் ராஜாவை அந்த இடத்தில் எதிர்பாராத ருத்ரதேவ் மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். இருந்தாலும் அதை வெளிக்காட்டாது தன் பக்கம் இத்தனை ஆட்கள் இருக்கிறார்கள் என்ற நினைப்பில், என்ன ராக்கெட் ராஜா, என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா என்று திமிராக கேட்டார். நான் சொன்னது உனக்கு காதுல விழலையா? நான் இன்னொரு தடவை சொல்றேன், நீங்க எல்லாரும் இங்கிருந்து கிளம்புறது நல்லது, இல்லாட்டி இந்த லால் குடும்பம் அழியறத யாராலையும் தடுக்க முடியாது என்று அவர்கள் அனைவரையும் பார்த்து முறைக்க ஆரம்பித்தான். அவனின் வார்த்தைகளால் கோபம் அடைந்த லால், ஏ ராக்கெட் ராஜா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? மொத இந்த இடத்தை விட்டு வெளியே கிளம்பு. என் இடத்துக்கு வந்து என்னையே வெளியே போன்னு மிரட்டிட்டு இருக்கியா? ஆமா, எந்த தைரியத்துல நீ இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க என்று மிக கடுமையாக சொன்னார். ஆனால் ராக்கெட் ராஜா அதையெல்லாம் பற்றி சிறிது கூட கவலைப்படாது தன் பக்கம் விக்ரம் இருக்கிறான் என்ற மிகப்பெரிய துணிச்சலில், நான் ஃபைனலா ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், எல்லாரும் இந்த இடத்தை விட்டு காலி பண்ணிடுங்க என்று சொன்னான். வெளியே என் பாடி கார்ட்ஸ் எல்லாரையும் தாண்டி நீ உள்ள வந்திருக்கனா உண்மையாவே நீ ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுதாயா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ருத்ரதேவை பார்த்து லால் கண்ணை காட்ட உடனே ருத்ரதேவ் வெளியே இருந்த தனது ஆட்களை அழைக்க அவர்கள் அனைவருமே ராக்கெட் ராஜாவை சுற்றி வளைத்தனர். ராக்கெட் ராஜா எதற்கும் அசராதவன் போல சிரித்துக்கொண்டே அவர்கள் அனைவரையும் திமிர் பார்வை ஒன்று பார்க்க அதன் பின் அவனுடைய பார்வையில் ஏதோ ஒரு சூழ்ச்சி உள்ளது, இவனை சமாளிப்பது தற்சமயம் கடினம் என்பதை புரிந்து கொண்ட லால் அவனிடம் சண்டை போடுவதை விட சமரசம் பேசுவதே நல்லது என்று நினைத்து சிரித்துக்கொண்டே ராக்கெட் ராஜாவை அழைத்தான். <laughs> சரி ராக்கெட் ராஜா, தேவையில்லாம நம்ம ஒரு பொண்ணுக்காக சண்டை போட்டுக்க வேணாம், அது எனக்கு நல்லதாவே படல என்று சொல்ல ராக்கெட் ராஜாவும் சேரில் அமர்ந்தான். காரணம், சற்று நேரத்திற்கு முன்புதான் விக்ரம் போன் செய்து நான் வர வரைக்கும் சுரபிக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவளை பத்திரமா பாத்துக்கணும் என்று சொல்லி இருந்தது ஞாபகத்திற்கு வந்தது. இங்க பாரு ராஜா, நீ இந்த பொண்ணை இங்கே விட்டுட்டு போயிடு, நீ அதுக்கு பதிலா உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லு, நான் தரேன் என்று லால் சொல்ல ராக்கெட் ராஜா ஏதும் பேசாது அமைதியாக இருந்தான். ராக்கெட் ராஜா எந்த ஒரு பதிலும் பேசாது அமைதியாகவே இருக்க அதில் கடுப்பான லால் ருத்ரதேவை பார்த்து கண்ணை காட்ட அவனின் ஆட்கள் ராக்கெட் ராஜா, லூசிஃபர், செல்வராகவன் முன்னாலேயே சுரபியை தாக்குவதற்காக அவள் அருகில் போன சமயம் அங்கிருந்து சூறாவளி காற்று போல் பறந்து வந்த ஒருவன் அவர்கள் அனைவரையுமே அடித்து நொறுக்க ஆரம்பித்தான். அங்கே என்ன நடக்கிறது, கண்ணிமைக்கும் நேரத்தில் இங்கே வந்தவன் யார் என்று அங்கிருந்த யாருக்குமே புரியவில்லை. சுரபி அவனை பார்த்துவிட்டு மிகவும் சந்தோஷமாக கண்களில் தேக்கியிருந்த கண்ணீரை துடைத்தவாறு சிரித்துக்கொண்டே, விக்ரம் நீ வந்துட்டியா? நான் நினைச்ச மாதிரியே நீ வந்துட்ட, உண்மையாவே you are great, இப்ப எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை என்று சந்தோஷத்தில் அவள் துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டாள். இங்க பாருங்க, நான் லால் குடும்பத்துக்கு ஃபைனலா ஒரு வார்னிங் கொடுக்குறேன். மரியாதையா எல்லாரும் என் பேபியை கஷ்டப்படுத்தினதுக்காக அவ முன்னாடி முழங்கால் போடுங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணா மட்டும்தான் உயிரோட இருப்பீங்க. இல்லனா இன்னைக்கு தான் உங்களுடைய கடைசி நாள். இது நல்லா மனசுல வச்சுக்கோங்க என்று அவர்களை பார்த்து மிரட்ட லாலுக்கு அவனது திமிர்த்தனமான பேச்சை பார்த்து கோபம் வந்துவிட்டது. ஏண்டா எங்கேயோ இருந்து பறந்து வந்து ரெண்டு பேரும் அடிச்சிட்டுனா நீ பெரிய டான்னு நினைச்சிட்டு நீ சொன்னதெல்லாம் கேட்டு நாங்க முட்டிக்கால் போட்டு நடுங்கிக்கிட்டு அவகிட்ட மன்னிப்பு கேட்போம்னு நினைச்சியா? உண்மையாவே இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் தாண்டா சாக போறீங்க என்று லால் சொல்ல, <laughs> என்னது நீங்க எல்லாரும் என்ன கொல்ல போறீங்களா? அதையும் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த லால் ஃபேமிலியை ஒரு கை பார்க்கறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் என்று மிகவும் துணிச்சலாக பேசினான். அவனது துணிச்சல் கௌரவ், சந்திரன், வசுந்தரா என அனைவருக்குமே இன்னும் கோபத்தை வர வைத்தது. சந்திரன் லாலிடம், தாத்தா இவனெல்லாம் பேச விட்டா ஓவரா டைலாக் பேசிக்கிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ராக்கெட் ராஜாவோட சப்போர்ட் இவனுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் அவன் இவ்வளவு துணிச்சலா பேசிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட சொல்லுங்க ராக்கெட் ராஜா இப்ப நம்ம பக்கம் சாஞ்சிட்டாருன்னு என்று சந்திரன் சொல்ல, யாரு சந்திரனா பேசுறது?
உனக்கு பேச வாய் இருக்குதா என்ன? உன்னோட கையை காலு எல்லாத்தையும் விட்டு வைக்காதவனுங்க, அந்த வாயை மட்டும் எதுக்கு விட்டு வச்சானுங்க தெரியலையே என்று விக்ரம் அவனை மிரட்ட, டேய் என்னடா சும்மா வாய் பேசிக்கிட்டு இருக்க, முடிஞ்சா நீ என்னை தாண்டி இங்க இருக்கவங்க எல்லாரையும் தொட்ரா பாப்போம் என்று ருத்ரதேவ் விக்ரமை பார்த்து சொல்ல, ருத்ரதேவ் அவனை ஓங்கி ஒரு குத்து குத்த போன சமயம் அதை மறைத்து விக்ரம் அவன் நெஞ்சின் மீது படார் என்று குத்தினான். லால் குடும்பத்தினர் அனைவரும் இதை பார்த்து ஆச்சரியமாக இருந்தனர். இருந்தாலும் லால் மற்ற பாடிகார்ட்ஸ் இருக்கும் தைரியத்தில், டேய் என்ன இங்க வந்து கலர் கலரா பிலிம் காட்டிக்கிட்டு இருக்கியா, மரியாதையா ஓடி போயிடு, அதான் உனக்கு நல்லது. ருத்ரதேவா அடிச்சிட்டா இங்க இருக்க நாங்க எல்லாரும் பயந்துருவோம்னு நினைக்காத என்று சொல்லி தன் பாடிகார்ட்ஸை கை காட்ட அவர்களை பார்த்த சுரபிக்கோ இன்னும் பயம் மனதிற்குள் இருந்தது. வேகமாக விக்ரமின் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டவள், இங்க பாரு விக்ரம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க இருக்கிற செக்யூரிட்டிஸ் எல்லாம் பாத்தியா எத்தனை பேர் இருக்காங்கன்னு? அவங்க எல்லாரையும் கண்டிப்பா நீ அடிச்சு போராட முடியாது. சொன்னா கேளு, நம்ம இங்கிருந்து போயிடலாம். இல்லாட்டி இதோ நிக்கிறாங்களே உங்க ஃப்ரெண்டு ராக்கெட் ராஜா, அவர்கிட்ட மறுபடியும் போய் ஹெல்ப் கேட்கலாம், அவர் நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாரு என்று சொல்ல அவளை பார்த்து சிரித்தவன், <laughs> என்ன பேபி, நீ இப்போ பயத்துல என் கையை இவ்வளவு டைட்டா பிடிச்சிருக்க? நீ மாமா ரொமான்ஸ் மூடுல இருக்கப்போ பிடிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா என்று சொன்னவன் சிரித்து கொண்டே செல்லமாக அவளது கன்னத்தை தட்டி, பேபி நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம், அதான் உன் மாமா நான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன், நீ அமைதியா என் பின்னாடி நில்லுடா செல்லம் என்று சொல்லி அவன் அவளை தனக்கு பின்னால் நிற்க வைத்து கொண்டான். அந்த இடத்தில் அவளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரண் அவளை சுற்றி இருப்பது போல அவள் உணர்ந்தாள். எந்த ஒரு பெண்ணுக்கு தான் தன்னை இது போல கண்ணுக்குள் வைத்து காவல் காக்க இப்படி ஒருத்தன் இருக்கிறான் என்று நினைத்தால் அவன் மீது காதல் வராது. சுரபியும் அதே போல்தான் இப்பொழுது வித்தியாசமாக ஏதோ ஒரு உணர்வை தன் மனதிற்குள் உணர்ந்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.